சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கந்த சஷ்டி கவசத்துக்குரிய விளக்கம். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கந்த சஷ்டி கவசம் நம்மை தீமைகள்ல இருந்தும் கஷ்டத்துல இருந்தும் காப்பாற்றுது. கவசம் அப்படின்னா நம்மை காப்பாற்றக்கூடிய ஒண்ணுன்னு தான் பொருள். போர்ல யுத்த வீரர்கள் அவங்களோட உடலை பாதுகாத்து கொள்றதுக்காக கவசத்தை அணிஞ்சிருப்பாங்க. இங்கு கந்த சஷ்டி கவசம் நம்மளை தீமைகள்ல இருந்தும் கஷ்டத்துல இருந்தும் காப்பாற்றுது. இதை அருளியவர் ஸ்ரீ தேவராய சுவாமிகள். இவர் பெரிய முருக பக்தர். ஒவ்வொரு மூச்சிலையும் முருகனையே சுவாசித்தாரு. அவர் ரொம்ப எளிய முறையா நமக்கு கவசத்தையும் கொடுத்திருக்கிறாரு. இந்த கவசத்தை தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஓத முருகனே காட்சி தந்துடுவான். ஆரம்பமே சஷ்டியை நோக்கன்னு இருக்குது. சஷ்டி அப்படின்றது அமாவாசை இல்லைன்னா பூர்ணிமாவுக்கும் அடுத்து ஆறாவது நாள். ஜாதகத்துல ஆறாவது இடம் ரோகம், கடன், விரோதம், சத்ரு போன்றவைகளை குறிக்குது. செவ்வாய் ரோகக்காரகன். இந்த எல்லா தோஷத்தையும் போக்கக்கூடிய முருகப்பெருமான் அவருக்கு உகந்த நாள் சஷ்டி. சஷ்டி அப்படின்னா ஆறு. முருகனுக்கும் ஆறு முகங்கள். சரவண பவ அப்படின்னு ஆறு அட்சரம், ஆறு படை வீடுகள், ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். நாம அந்த திருவடியை விடாம பிடிச்சோம் அப்படின்னா மேல சொன்ன ஒரு கெடுதலும் நம்மளை அண்டாது. வீட்டுல கடன், வியாதி, சத்ரு பயம் இல்லை அப்படின்ற நிலையும் ஏற்படுது. இப்போ கந்த சஷ்டி கவசத்தை பத்தி பார்ப்போம். கந்தன் வரும் அழகே அழகு. பாதம் இரண்டுல பன்மணி சலங்கை, கீதம் பாட கிண்கிணியாட மயில் மேல் அமர்ந்து ஆடி ஆடி வரும் அழகை என்னவென்பது. இந்திரன் மற்ற எட்டு திசைகளிலிருந்தும் பலர் போற்றுகிறார்கள். முருகன் வந்துவிட்டான், இப்போது என்னை காக்க வேண்டும். பன்னிரண்டு விழிகளும் பன்னிரண்டு ஆயுதத்துடன் வந்து என்னை காக்க வேண்டும். அவர் அழகை வர்ணிக்கும் போது பரமேஸ்வரி பெற்ற மகனே முருகா, உன் நெற்றியில் இருக்கக்கூடிய திருநீர் அழகும் நீண்ட புருவமும் பவள செவ்வாயும் காதில் அசைந்தாடும் குண்டலமும் அழகிய மார்பில் தங்க நகைகளும் பதக்கங்களும் நவரத்ன மாலை அசைய உன் வயிறும் அதில் பட்டு வஸ்திரமும் சுடர் ஒளிவிட்டு வீச மயில் மேலேறி வந்து கேட்டவர்களுக்கு எல்லா வரத்தையும் தரக்கூடிய முருகா என்றெல்லாம் அவரை ஸ்ரீ தேவராயர் வர்ணிக்கிறார். அவர் கூப்பிடும் வேல்கள்தான் எத்தனை, உடம்பில்தான் எத்தனை பாகங்கள் காக்க என்று வேலை அழைக்கிறார். வதனத்திற்கு அழகு வேல், நெற்றிக்கு புனித வேல், கண்ணிற்கு கதிர்வேல், நாசிகளுக்கு நல்வேல், செவிகளுக்கு வேலவர் வேல், பற்களுக்கு முனைவேல், செப்பிய நாவிற்கு செவ்வேல், கன்னத்திற்கு கதிர்வேல், கழுத்திற்கு இனியவேல், மார்பிற்கு ரத்தினவேல், இளமுலை மார்புக்கு திருவேல், தோள்களுக்கு வடிவேல், பிடரிகளுக்கு பெருவேல், அழகு முதுகிற்கே அருள்வேல், வயிறுக்கு வெற்றிவேல், சின்ன இடைக்கு செவ்வேல், நான் கயிற்றை நால்வேல், பிட்டம் இரண்டும் பெருவேல், கணைக்காலுக்கு கதிர்வேல், ஐ விரல்களுக்கு அருள்வேல், கைகளுக்கு கருணைவேல், நாபிக்கமலம் நல்வேல், முப்பால் நாடியை முனைவேல், எப்போதும் என்னை எதிர்வேல், பகலில் வஜ்ரவேல், இரவில் அணையவேல், காக்க காக்க கனகவேல் காக்க. அப்பப்பா எத்தனை விதமான வேல்கள் நம்மை காக்கின்றது. அடுத்து எந்தெந்த வகை பயங்கள்ல இருந்து காக்க வேண்டும் அப்படின்னு விளக்கப்பட்டிருக்கு. பில்லி, சூனியம், பெரும்பகை, வல்ல பூதம், பேய்கள், அடங்காமுனி, கொல்லிவாய் பிசாசு, குரலை பேய்கள், பிரம்ம ராட்சசன், இரிசி காட்டேரி இவைகள் அனைத்தையுமே முருகன் பெயர் சொன்னாலே ஓடி ஒளிந்துவிடும் என்கிறார். அடுத்தது மந்திரவாதிகள் கெடுதல் செய்ய உபயோகிக்கும் பொருட்கள் பாவை, பொம்மை, முடி, மண்டை ஓடு, எலும்பு, நகம், சின்ன மண்பானை, மாயாஜால மந்திரம் இவைகள் எல்லாம் சஷ்டி கவசம் படித்தால் செயல் இழந்துவிடும் என்கிறார். பின் மிருகங்களை பார்ப்போம். புலியும் நரியும் எலியும் கரடியும் தேளும் பாம்பும் செய்யான் பூரான் இவைகளால ஏற்படக்கூடிய விஷம் சஷ்டி கவச ஓசையிலேயே இறங்கி விடும்னு சொல்றாரு. நோய்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வலிப்பு, சுரம், சுளுக்கு, ஒத்த தலைவலி, வாதம், பைத்தியம், பித்தம், சூளை, குடைச்சல், சிலந்தி, குடல் புண், பக்க பிளவை போன்ற வியாதிகள் இதனை படித்தால் உடனடியாக சரியாகிவிடும் என்கிறார். இதை படித்தாலே வறுமை ஓடிவிடும். நவ கிரகங்களும் நமக்கு துணையாக இருப்பார்கள். சத்துருக்கள் மனம் மாறி விடுவார்கள். முகத்தில் தெய்வீக ஒளி வீசும் என்று கூறப்பட்டுள்ளது. அதனால தினம் தினம் கந்த சஷ்டி கவசத்தை படிங்க, வேலனை போட்டுருங்க. உங்களோட வேதனைகள் எல்லாமே விலகி ஓடிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.